Thanks for watching Vaikuntam TV.
ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரச்சோதயாத். ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் ராஜயோகம் டாக்டர் கே ராம். 17/3/2025 குரோதி வருடம் பங்குனி மாதம் 3ஆம் தேதி திங்கட்கிழமையாகிய இன்றைய திதி திருதியை. மாலை 6:38 பின்பு சதுர்த்தி திதி ஆரம்பமாகுது. நட்சத்திரம் சித்திரை. பிற்பகல் 2:01 பின்பு சுவாதி. நல்ல நேரம் காலை 6:30 7:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. ராகு காலம் காலை 7:30 9 மணி வரை. யம கண்டம் காலை 10:30 12 மணி வரை. குளிகை காலம் மதியம் 1:30 3 மணி வரை. இன்றைய நாளுக்கான சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் பூரட்டாதி உத்திரட்டாதி. சங்கடகர சதுர்த்தி திதியாகவும் சுப முகூர்த்த நாளாகவும் சிறப்புகள் பெற்ற இன்றைய நாளுக்கு பிறப்பு எண் 8, விதி எண் 2. பஞ்சபூத சாஸ்திரப்படி சம நோக்கு நாளாகிய இன்றைய தேதியில் பிறந்த நாள் கொண்டாடுகிற உங்களுக்கும் திருமண நாள் கொண்டாடுகிற தம்பதிகளுக்கும் புதிய முயற்சியில் அடியெடுத்து வைக்கக்கூடிய அனைவருக்குமே ராஜயோக நல் வாழ்த்துக்களை தெரிவிப்பதோடு 27 நட்சத்திரங்களை உள்ளடக்கிய 12 ராசிகளுக்கான தின பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசியை சார்ந்தவர்களுக்கு மாயமான நன்மைகள் வேகமாக கிடைக்கும். புதிய புதிய சிந்தனைகள் மூலமாக பெரிய பெரிய லாபங்களை சம்பாதிக்கக்கூடிய, புதிய புதிய செயல்பாடுகளை பயன்படுத்தி பெரிய பெரிய வெற்றிகளை ஈர்க்கக்கூடிய நல்ல நாள். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் அத்தியாவசிய செலவுகளை ஆதரிக்கவும் அதைவிட ஒரு மடங்கு சேமிக்கவும் கற்றுக்கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மேஷ ராசியை சார்ந்தவங்க ராஜ விநாயக பெருமான வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் கரும்பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் QS.
ரிஷப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆடை அணிகலன் சேரும். உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். உடற்பயிற்சி கூடங்கள் வச்சுக்கிறவங்க, உடற்பயிற்சி சாதன விற்பனையில் உள்ளவர்களுக்கு கற்பனையில் எதிர்பார்த்த காசு பண லாபங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் சொல் புத்தியையும் சுய புக்தியையும் பய பக்தியோடு பயன்படுத்துவது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு ரிஷப ராசியை சார்ந்தவங்க வித்யா கணபதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் பழுப்பு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் NC. மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு விவாதங்கள் இல்லாத சகாயங்கள் கிடைக்கும். சுகஸ்தானாதிபதி சாதகமாக இருக்கிறதுனால உடல் ரீதியான வகையில் இருக்கக்கூடிய மருத்துவ தொல்லைகள் ஓரளவு குறையும். விவசாய ஆராய்ச்சி கல்வி மாணவர்கள் புதிய சாதனையை படைக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் முக்கால் பங்கு முயற்சி செய்தால்தான் கால் பங்கு வெற்றி கிடைக்கும் என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மிதுன ராசியை சார்ந்தவங்க சக்கர தாழ்வார் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் தங்க நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் AZ. கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் சாதகமாக இருக்கிறதுனால ஒருதலை காதல் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகள் அதிகரிக்கும். சுவாமி சம்பந்தப்பட்ட பூஜை பொருள் விற்பனையில் உள்ளவர்களுக்கு ஆசைப்பட்ட வருமானங்களும் அதற்கு மேலான வெகுமானங்களும் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் வாழ்ந்தவன் வீழ்ந்தால் வாழ்க்கையே நரகம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கடக ராசியை சார்ந்தவங்க அரைக்காசு அம்மன் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் சந்தன நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் BY. சிம்ம ராசியை சார்ந்தவர்களுக்கு உற்சாக சிந்தனைகள் அதிகரிக்கும். போட்டிகளில் வெற்றி காணக்கூடிய, குறிப்பாக விளையாட்டுத் துறையில் உள்ளவர்களுக்கு இது நாள் வரையில் இருக்கக்கூடிய தோல்விகளையும் அவமானங்களையும் துடைத்தெறிந்து வெற்றி வாய்ப்புகளையும் வெகுமானங்களையும் சந்திக்க முடியும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு சிம்ம ராசியை சார்ந்தவங்க ஆதி வராக மூர்த்தியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் ராமர் பச்சை, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் CX.
கன்னி ராசியை சார்ந்தவர்களுக்கு உடல் பலம் மனோபலம் அதிகரிக்கும். உற்சாக சிந்தனைகள் மிகுதியாகும். பெண்களுடைய அடிமனசுல இனம் புரியாத மன மகிழ்ச்சியும் மனோ தைரியமும் அதிகரிக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தலைவலியும் பல்வலியும் தனக்கு வந்தால்தான் தெரியும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கன்னி ராசியை சார்ந்தவங்க பிரத்யா தேவதையை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 7, அனுகூலமான வர்ணம் அரக்கு நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் DW. துலாம் ராசியை சார்ந்தவர்களுக்கு வல்வினைகள் விலகும். வரவு செலவுகளில் கவனத்தோடு செயல்பட்டு ஆதாயமான வருமானங்களை சம்பாதிக்க முடியும். பொதுவாகவே சொந்த வீடு வாங்கக்கூடிய ஆசைகள் பலிதமாகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தனக்கு மிஞ்சித்தான் தானமும் தர்மமும் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு துலாம் ராசியை சேர்ந்தவங்க பிரகஸ்பதி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 1, அனுகூலமான வர்ணம் சாம்பல் நிறம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் EB. விருச்சிக ராசியை சார்ந்தவர்களுக்கு கடினமான விஷயங்கள் சுலபமாக முடியும். அனுகூலமான மனிதர்களை அல்லது ஆதாயமான நட்புகளை சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகுதியாகும். அரசாங்க வகையில் உதவிகள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் திக்கற்ற மனிதனுக்கு தெய்வமே துணை என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசியை சார்ந்தவங்க அன்னலட்சுமி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 9, அனுகூலமான வர்ணம் வெண்பட்டு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் FU. தனுஷு ராசியை சார்ந்தவர்களுக்கு நற்காரியங்கள் நடந்தேறும். முக்கிய முடிவுகளை எடுக்க வேண்டிய நிர்பந்தம் அதிகரிக்கும். தன்னுடைய வீட்டுக்கு எதிர்த்த வீடு, பக்கத்து வீடு, அண்டை வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய தேவையில்லாத மனச்சங்கடங்கள் விலகும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெய்வம் பாதி திறமைதான் மீதி என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு தனுஷ ராசியை சேர்ந்தவங்க சித்தி விநாயகரை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 2, அனுகூலமான வர்ணம் இந்திர நீலம், அதிர்ஷ்ட எழுத்துக்கள் GT. மகர ராசியை சார்ந்தவர்களுக்கு அதிர்ஷ்ட காற்று வீசும். மனம் எதிர்பார்த்த பணம் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் அதிகரிக்கும். கணினி துறையில் உள்ளவர்களுக்கு கௌரவமான வாய்ப்புகளும் கடல் கடந்த பயணங்களும் அமையும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் தெய்வத்திற்கு சத்தியமும் மருந்துக்கு பத்தியமும் முக்கியம் என்பதை புரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மகர ராசியை சார்ந்தவங்க சப்த கன்னி தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 4, அனுகூலமான வர்ணம் இளம் சிவப்பு, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் HS.
கும்ப ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆதாயமான நட்புகள் கிடைக்கும். கலக்கமான சூழல் விலகி இணக்கமான சூழல் அதிகரிக்கும். கடந்த காலங்களில் இழந்த கௌரவம் திரும்ப கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் நல்லவங்க கெட்டு போனா நட்பு கூட உதவாது என்பதை தெரிந்து கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு கும்ப ராசியை சார்ந்தவங்க ஸ்வர்ணபுரீஸ்வரர் தெய்வத்தை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 6, அனுகூலமான வர்ணம் இளம் ஊதா, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் IR. மீன ராசியை சார்ந்தவர்களுக்கு ஆச்சரியமான விஷயங்கள் அரங்கேறும். பட்டம், பதவி, பரிசுகள் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் மிகுதியாகும். நெசவு தொழிலில் உள்ளவர்களுக்கு நேர்த்தியான உழைப்புக்கு பூர்த்தியான வருமானங்கள் கிடைக்கும். அற்புதம் மிகுந்த இன்றைய நாளில் கரணம் தப்பாமல் ஒரு சில தருணங்களை பயன்படுத்தி கொள்வது நல்லது. இன்றைய நாளை பொறுத்தளவுக்கு மீன ராசியை சார்ந்தவங்க சௌபாக்கிய லட்சுமியை வழிபாடு செய்வதும் நல்லது. அதிர்ஷ்ட எண் 8, அனுகூலமான வர்ணம் சில்வர் கிரே, அதிர்ஷ்ட எழுத்துக்கள் JR.
Thanks for watching Vaikuntam TV.